அமெரிக்காவுக்கு ரஷ்யா எச்சரிக்கை, ஈரானை தாக்கினால் நாங்களும் தாக்குவோம், ஈரானை மீண்டும் சிறந்த நாடாக மாற்றுவேன் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறுகிறார். போராடும் மக்கள் பாதிக்கப்பட்டால் ஈரான் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியுள்ளார். எனினும் உங்களுடைய சொந்த விவகாரத்தில் கவனம் செலுத்துங்கள் என ஈரான் தலைவர் கொமேனி கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து ஈரானுடன் ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் நாடுகள் வர்த்தகம் பாதிக்கப்படும் வகையில் அந்த நாட்டுடன் வர்த்தகம் செய்து அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு 25% வரி விதிக்கப்படுகிறது. இது உடனடியாக அமலுக்கு வருகிறது. இந்த உத்தரவு இறுதியானது என ட்ரம்ப் கூறியுள்ளார். இதற்கு சீனா நேரடியாக எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் அமெரிக்காவின் முடிவு குறிப்பிட்டு ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய கிழக்கு பகுதியில் தற்போதுள்ள நிலைமை மற்றும் உலகளவில் சர்வதேச பாதுகாப்பு ஆகியவற்றை அமெரிக்கா கவனத்தில் கொள்ள வேண்டும். இதனால் பேரிடரை எதிர்கொள்ளக்கூடிய விளைவுகளை பற்றியும் அமெரிக்கா அறிந்திருக்க வேண்டும். ஈரான் மீது புதிதாக இராணுவ தாக்குதல்களை நடத்துவோம் என மிரட்டல் விடுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஈரானின் உள்நாட்டு அரசியல் வெளிநாட்டு தலையீடு என்பது ஏற்றத்தக்கதல்ல என கண்டனம் தெரிவித்துள்ளது. ஈரானில் 2 வாரத்துக்கும் மேலாக நடந்து வரும் அரசுக்கு எதிரான போராட்டத்தில் 2000 பேர் கொல்லப்பட்ட சூழலில் நீங்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுங்கள், உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது என ட்ரம்ப் உறுதியாக கூறியுள்ளார். எனினும் ஈரான் பாதுகாப்பு மந்திரி அசீஸ் கூறும்போது, எங்களுக்கு எதிரான எவ்வித தாக்குதலுக்கும் நாங்கள் கடுமையான பதிலடி கொடுப்போம். எங்களை யாரும் மிரட்டுவதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இந்த பகுதியில் உள்ள அமெரிக்காவின் அனைத்து படைத்தளங்களையும் தாக்குவோம் என கூறியுள்ளார்.